சண்முகபுரம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் கார்த்திகை மாதம் மண்டல பூஜையை தொடர்ந்து மகர விளக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதன் நிறைவாக நம்முடைய கஷேத்திரத்திலே மகர விளக்கு பூஜை ஜோதி தரிசனமும் இங்கே காணலாம். இந்த கோவிலிலே நாளை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6:30க்கு மகர ஜோதி தரிசனமும் மகர நட்சத்திர தரிசனமும் அதே சமயம் நடை திறந்து தீபாராதனையும் ஒரே நேரத்தில் இது மூணு காட்சியும் நம்மளுக்கு இந்த கோவிலில் கண்டு தரிசிக்கலாம். சபரிமலை ஜோதிக்கு போக முடியாத பக்த ஜனங்கள் எல்லாம் நம்முடைய கஷேத்திரத்துக்கு வந்திருந்து ஜோதி ஸ்வரூபனான ஐயப்ப சுவாமியுடைய தரிசனம் கண்டு தொழுது பகவத் பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு எல்லா அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அது சமயம்.